வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே. என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே. இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே. இரத்த கோட்டை கட்டி என் வீட்டை காக்க வேண்டுமே. என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே. என் வீட்டை சுற்றிலும் தூதர் கூட்டம் வேண்டும் தெய்வமே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் பெருகுவதாக. சங்கீதம் 34ஆம் சங்கீதம் நம் அனைவருக்கும் பலனான ஆறுதலான சங்கீதம். இதிலே ஒரு வசனத்தை நான் கவனிக்கிறேன். 34ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம், கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார் என்று நாம் கவனிக்கிறோம். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, The angel of the Lord encamps around those who fear him and delivers them என்று எழுதப்பட்டிருக்கிறது. The angel of the Lord என்ற பதம் கர்த்தருடைய தூதன் என்று பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய சமூகத்திலே உள்ள தூதன், ஏஞ்சல் ஆஃப் his presence. இங்கே தெய்வீக தலையீடு இருக்கிறது, டிவைன் இன்டர்வென்ஷன் அண்ட் ப்ரொடெக்ஷன். அவர் தலையீடு செய்கிறவர் மட்டுமல்ல, பாதுகாக்கிறார். ஒரு தேவதூதனா என்ற கேள்வி வரும் பொழுது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், ட்ரூப் ஆஃப் ஏஞ்சல்ஸ், தூதர்களின் சேனை இங்கே கட்டாயமாக இருந்திருக்க வேண்டும். எலியாவை அழைத்து சென்ற தேவ கூட்டம், யாக்கோபை சந்தித்த மெக்னாயும் என்ற இரட்டை படையான தேவ தூதர்களை எல்லாம் நாம் மனதிலே கொள்ள வேண்டும். இரண்டாவதாக தி என்காம்பிங் ஏஞ்சல், சூழ பாளையம் இறங்கும் தூதன். ஒரு குடியிருப்பை தன்னுடைய ஜனத்துக்காக கர்த்தர் ஏற்படுத்துகிறார். ஏதோ தற்காலிகமாக அல்ல, மாறாக நிரந்தர பாதுகாப்பை, இருப்பை தேவன் கொடுக்கிறார். தேவ தூதருடைய கூட்டம் பாதுகாப்பை தருகிறது, திவ்ய மேற்பார்வை செய்கிறது. மூன்றாவதாக யாரை சுற்றி இந்த பாளையம் வருகிறது? கர்த்தருக்கு பயந்தவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. Those who fear him அப்படின்னா holding deep reverence and respect. தேவனுக்கு மரியாதை கனம் கொடுக்கிற கூட்டம், இன்னுமாக தேவனுக்கு பயப்படுகிற கூட்டம், அதை சூழ நின்று தேவ தூதன் பாதுகாக்கிறார், அவர்களை விடுவிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. He delivers. எபிரேய வார்த்தை நட்சல் என்ற பதம் எழுதப்பட்டிருக்கிறது.
அப்படி என்றால் ரெஸ்கியூ ஆர் சேவ் என்ற அர்த்தம், மீட்பு அல்லது பாதுகாப்பு என்ற அர்த்தம். சரீரப்பிரகாரமாக மட்டுமல்ல, ஆவிக்குரிய பிரகாரமாக, தார்மீக பிரகாரமாக கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்கிறார். அந்த ஆபத்துக்களிலிருந்து விடுதலை தருகிறார். Therefore God shows God's faithfulness and power. அவருடைய உண்மை தன்மை நமக்கு காட்டுகிறார். அவருடைய வல்லமையை நமக்கு காட்டுகிறார். ஒரு மேற்கோளை நான் வாசிக்கிறேன். We serve God who designs our deliverance before man can begin to devise our destruction. மனிதன் நம்முடைய அழிவை திட்டமிட தொடங்குவதற்கு முன்பதாகவே தேவன் செயல்பட்டு அவர் வடிவமைப்பு செய்து நம்மை விடுவிக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் சேவை செய்கிறோம். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, தேவ தூதருடைய கூட்டம் உம்முடைய ஜனத்தை பாதுகாக்கிறது, அவளை சூழ நிற்கிறது. அது தற்காலிகமாக அல்ல, நிரந்தரமாக நிற்கிறது. நன்றி சொல்லுகிறோம். நீர் விடுவிக்கிறவராக இருக்கிறீர். ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். மனிதன் எங்களுடைய அழிவை திட்டமிடுவதற்கு முன்பதாகவே நீர் விடுவிக்க இறங்கி வருகிறீர். அப்படிப்பட்ட தேவனை நாங்கள் சேவகம் செய்ய எழுதி கொடுக்க உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே பிதாவே, ஆமேன், ஆமேன்.